வணக்கம் நண்பர்களே. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் மக்கள் மனங்களை புரிஞ்சு கொண்டு அதுக்கு அதன்படி நடக்க வேணும், அதுபடி செயற்பட வேணும். அல்லது மக்கள் ஏதாவது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்களாக இருந்தால் அவர்களுக்கு விடயங்களை புரியப்படுத்தி இப்படி இப்படியாக தான் யதார்த்தம் இருக்கிறது, இது போலே ஒழுகி நடந்து கொள்ளுங்கோ என்று சொல்லி கொண்டு நடத்துறவர் தான் அரசியல் தலைவராக இருப்பார். இது இதுல பா இன்றைய பார்க்கல எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக அந்த கட்சியினுடைய தலைவர் மாதிரி நடந்து கொள்றவர் செய்கிற நடவடிக்கைகளை பார்க்க தன்னுடைய விருப்பத்தை மட்டும்தான் அங்க நிறைவேற்றவனும், மக்களை பற்றியோ அல்ல யதார்த்தத்தை புறந்தள்ளி போட்டு தன்னுடைய நினைவும் தன்னுடைய எண்ணமும் என்னவாயிருக்கிறோ அதே மாதிரி நீங்கள் நடவுங்கோ என்ற மாதிரி இருக்குது அவருடைய நடவடிக்கைகள். இன்றைக்கு சமீபத்தில் ஒரு கருத்து சொல்லியிருந்தார், முள்ளிவாய்க்கால் நினைவுகளுக்கு மக்கள் போய் நினைவுகளில் கூறுற மாதிரி விடுதலை புலிகளினுடைய நிகழ்வுகளை மக்கள் விரும்புறதில்லை என்று சொன்னது பெரிய ஒரு பேரடி மாதிரி இருந்தது. அதை பற்றின ஒரு செய்தியை இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழரசு கட்சி எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கு. அந்த கட்சியால் என்ன நடந்தான்னு சொன்னால் இன்னுமே தெரியாது, என்னன்னு தெரியாது. அந்த கட்சியால இன்னும் ஏதாவது கிடைக்கும், tamil மக்களுக்கு ஏதாவது கிடைக்கும் நாங்கள் நம்புற மாதிரி நாங்களும் நம்பிக்கொண்டிருக்கிறோமே தவிர மற்றபடி அந்த கட்சியால என்ன இயலுமோ என்ன இயலாதோன்னு தெரியாது. அது எத்தனையோ தலைவர்களை கண்டுட்டுது. அந்த தலைவர்கள் அந்த கட்சிகளை வந்திருந்தோடு தாங்கள் வாழறதுக்கே பார்த்திருக்கணுமே தவிர கட்சியை வாழ வைக்கிறதுக்கோ இல்லை மக்களை வாழ வைக்கிறதுக்கோ இல்லையன்ற மாதிரி இருக்குது. முன்ன உள்ள தலைவர்கள் ஓரளவுக்கு செல்வநாயகத்தார் அமுதலிங்கம் காலத்துல விட்டாலும் இன்றைக்கு பேர்ந்து வந்து எங்களுக்கு தெரிஞ்ச கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் பார்க்கல சம்பந்தன், சம்பந்தனுக்கு பிறகு வந்த சுமந்திரன் அவர்கள் எல்லாம் சுயநலமும் இன்றைக்கு இருக்கிற தென்னிலங்கை அரசியலுடைய நிகழ்ச்சி நிரலை எப்படி வழி நடத்துறன்ற மாதிரி போய்கொண்டிருக்கணும். இன்றைக்கு தென்னிலங்கை அரசியலை அல்லது அவர்களை நியாயப்படுத்துற மாதிரி அவர்களை திருப்திப்படுத்துற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்கிறார் சுமந்திரன். ஏனென்றால் முள்ளிவாய்க்கால் நினைவுகள் நிகழ்வுகளை மக்கள் நினைவேந்தல் செய்கிறதெல்லாம் ஆஹ் மக்கள் தங்களுக்கு நடந்த ஒரு அவலத்தை நினைச்சு செய்யணுமே தவிர அது விடுதலை புலிகளினுடைய நினைவு நினைவு கூறுவதல்ல. முன்னே விடுதலை புலிகளினுடைய நிகழ்வு என்று சொன்னால் மக்கள் விரும்புறதில்லையே அதை செய்கிறதுக்கு. அது வந்து தியாகி திலீபனுடைய நிகழ்வா இருக்கட்டுக்கும் மாவீரர் தினமாக இருக்கட்டுக்கு மற்ற எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி விடுதலை புலிகளினுடைய நிகழ்வுகளை மக்கள் விரும்புறதில்லை. இந்த முள்ளிவாய்க்கால் ஒன்றை மட்டும் தங்களுக்கு மக்களுக்கு வலிந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு துன்பம் உண்டு. ஒரு அந்த துன்பத்தை அவர்கள் அந்த ஆண்டுகள் வரும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் நினைவு கூறுகிறார்களே தவிர மற்றும்படி அந்த நினைவு கூறலை விடுதலை புலிகளுடையதோ அல்லது போராட்டத்தினுடையதாகவோ இணைத்து பார்க்க முடியாது. அது வேறை இது வேறு என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது எங்க போய் சொல்றேன்னு தெரியல. இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு ஆண்டா போச்சுது போராட்டம் முடிஞ்சு. அந்த மக்கள் என்ற மத் மனதில் எல்லாம் இறந்தவர்களை பற்றி இருக்குது, போராளிகள் இறந்த போராளிகளை பற்றி இருக்குது, நடந்த போராட்டம் இருக்குது. இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சொல்லி நாங்கள் கதைக்கிறோம் என்று சொன்னால் அந்த தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கி அந்த போராட்டம் தான் கொண்டு வந்து நினைவுக்கு வரும். முந்தைய எழுபதுகளுக்கு முதல் இங்கே தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே ஒரு தரம் அரசியல் செய்ய இல்லை. தமிழ் அரசியல், தமிழ் பக்கம், வடகு பகுதி அரசியல் என்று செய்த ஒழிய தமிழ் தேசியம் என்று இங்கு பேசினது கிடையாது. இன்றைக்கு தேசியம் என்று சொன்னால் குறிப்பாக தமிழ் தேசிய தலைவர் தான் நினைவுக்கு வருவார். அடுத்தது தமிழ் தேசியம் என்று சொன்னால் இந்த போராட்டம் நினைவுக்கு வராமல் போகாது. தமிழ் தேசியம் என்று சொன்னால் திலீபனை தவிர்த்து போட்டு பார்க்க முடியாது. மா முள்ளிவாய்க்காலம் மட்டுமன்று இல்லை, முள்ளிவாய்க்காலம் முக்கியமான ஒரு நிகழ்வு தான். அதுலேயே வந்து தனிய மக்களினுடைய அவலத்தை கொண்ட கொடுத்தாண்டு இல்லையா, அது ஒரு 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 போராட்டத்தினுடைய கடைசி முடிவில வந்து ஒரு இயற்கையால கொடுக்கப்பட்ட ஒரு பிரச்சனை உண்டு. இப்போ சொல்றதா வலிஞ்சு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு துன்பத்தை அவர்கள் நினைவு கூறிக்கொண்டிருக்கணும். அதே போல இங்க உண்ணாவிரதம் இருந்து பதிமூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அஹ் மரணித்து போன திலீபனை பற்றி மக்கள் நினைக்கிறதில்லை, அஹ் மாவீரர் தினங்களை நினை நினைக்கிறதில்லை, அதை பற்றி சிந்திக்கிறதில்லை என்று சொன்னால் எவ்வளவு கொச்சப்படுத்தின மாதிரி இருக்குமென்ற மாதிரி தானே அவருடைய கருத்து வந்திருக்குது. என்னென்று எல்லாம் உள்ள கிடக்கு, அவர்களுடைய உள்ளத்துக்குள் என்ன இருக்குதோ அதே தானே வெளியில வாரது. ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்று வச்சிருக்கணும். இங்க உள்ள அந்த போராட்டத்தை பற்றியோ அந்த போராட்டத்தை நினைவையோ மலங்கடிச்சு இல்லாமல் பண்ணணும். இந்த மக்களுக்கு அந்த சிந்தனை இருக்கக்கூடாது. இதைத்தான் குறிப்பாக ஒரு சமீபத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருந்தார். அவரெல்லாம் தேசியவாதி இல்லை, தமிழ் தேசியவாதி கிடையாது, அவர் ஒரு லிபரல், அவர் ஒரு லிபரலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார். லிபரல் என்றால் அவர் ஒரு தாராளவாதி. இங்க வந்து ஒரு பெரும்பான்மை இனம் வாழ்ற நாடாக இருக்க அவர்களோட இணைஞ்சு போனிய போய் வாழ வேணும் என்ற கொள்கையை கொண்டவரே தவிர சுமந்திரன் ஒரு தமிழ் தேசியவாதி அல்ல என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு செவ்வியில சொல்லியிருந்தார். இப்ப ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல். சில நெருக்கடிகள் விரைகளை வேற வேற மாதிரி செய்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மாவீரர் தினம் நடந்த பொழுது யாரோ சொல்லியிருக்கணும் போல, நீங்கள் மாவீரர் தினத்தில பங்கு பெற்றாமலுக்கு நடுக்க சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், விடுதலை போராட்டத்துக்கு நான் எதிரானவன், ஆயுத போராட்டத்துக்கு எதிரானவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்க, தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் இணைகிற மாதிரி இருக்காது, ஆனபடியால் நீங்கள் காட்டிக்கொள்ளணும், மக்களுக்காக காட்டிக்கொள்ளணும், இந்த மாவீரர் தினங்களில் நானும் பங்கு பெற்றினேன் என்று காட்டிக்கொள்ளணும் என்று சொன்னதுக்காக எல்லா அரசியல்வாதிகளும் அப்படி காட்டிக்கொள்ற இருக்கணும் ஒரு சம்பிரதாயத்துக்கு. அதே போல இங்கே ஒரு இடத்துல ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு போய் ஒரு கல்லறையில நின்று இருந்து ஒரு முழந்தாளிட்டு அதுல அஞ்சலி செலுத்துறதை பார்க்கக்கூடிய இருந்தது. இது ஒரு சந்தர்ப்பவாதமாக செய்தார் என்று சொன்னாலும் மக்கள் மத்தியில பாப்பினம் என்ன வருகின்றன, முன்னம் இருந்த நிலைப்பாட்டில் இருந்து மாறிவிட்டார் சுமந்திரன் என்று சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு ஒன்று வரும். அப்படி இருக்கு இருந்து கொண்டிருக்கீங்கள. இப்ப சமீபத்தில் என்ன செய்திருக்கிறாருன்னா, கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பழைய என்ற இடத்துல போய் கொஞ்சம் முன்னாள் போராளிகளை இணைத்து அந்த போராளிகளுக்கு எல்லோரையும் அரசியல் மயப்படுத்த போறோம் என்று சொல்லி ஒரு கூட்டம் வச்சு அந்த ஆக்களை கூட்டியிருக்கிறார். அந்த போராளிகளை கூட்டி ஒரு கூட்டம் வச்சிருக்கிறார். நல்லதுதான், நல்லது. அந்த போராளிகளையும் அரசியல் மயப்படுத்துறது நல்லதுதான். அப்பதான் சொல்றார், நான் இது இன்றைக்கு நேற்று நினைச்ச விடயம் இல்லை, இது நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு கனவாக இருந்து கொண்டிருந்தது. இதை நான் ஒரு தங்களுடைய ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கும் அதை சொல்லியிருந்த நான், உதயன் பத்திரிகை ஆசிரியர் சொல்லியிருந்த நான், அவர் நோர்வேல கூட இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருந்தவர். சுமந்திரன் இப்படி ஒரு எண்ணத்தை வச்சு கொண்டிருக்கிறார், முன்னாள் போராளிகள் எல்லோ எல்லோரையும் இணைச்சு அரசியல் மயப்படுத்த வேணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் இது புதிய திட்டம் இல்லை, இது பழைய திட்டம் என்று சொல்லியும் சொல்றார். சொல்லி போட்டு அந்த ஈரங்காயக்கு முன்னம் போய் சொல்றார், முள்ளிவாய்க்கால் நினைவுகளுக்கு மக்கள் ஆஹ் கூடுறதெல்லாம் அது அவரவர்களுடைய வலின் வலிந்து திணிக்கப்பட்ட துன்பத்தை மறைக்கிறதுக்காகவும் அதை அவர்கள் ஆசுவாசப்படுத்துறதுக்காக கூடினுமே தவிர விடுதலை புலிகளை நினைச்சு கொண்டு கூடுவதில்லை. விடுதலை புலிகளின் நிகழ்வாக இருக்கக்கூடிய தியாகி திலீபனின் நிகழ்வாக இருக்கட்டும், மாவீர தினமாக இருக்கட்டும், மக்கள் விரும்பாத நிகழ்வுகளாகத்தான் பார்க்கணும் என்று சொல்லி சொல்லி தன்னுடைய விருப்பத்தை மக்களுடைய விருப்பம் மாதிரி சொல்றார். இதுல இருந்து பார்க்க ஒரு வக்கிரம் இன்னும் அவருக்கு விட்டு போயில்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்படி சொன்னார், ஏன் இப்படி நடந்து கொள்றார் என்று பார்க்கக்கூடிய இருக்கு. இது வந்து இவர் எந்த நிகழ்ச்சி நிரல்ல செயற்படுறார். ஒரு மனுஷன் ஆயுள் காலம் வந்து ஒரு நூறு சொன்னாலும் அப்படி இருக்கிறது இல்லை. எல்லாரும் வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு வயதுக்கு இடையில ஒரு அளவு, அதுக்கு பிறகு ஒரு எண்பது வயது எண்பத்தஞ்சு வயது வரைக்கும் வாழ்ந்தாலும் தொடர்ந்து ஒரு ஆக்டிவாக செயற்பட முடியாமல் போயிடுறது. ஒரு ஒரு பேருந்து ஒரு ஒரு படுக்கையில் இருக்கிற மாதிரி நடக்க முடியாமலும் ஞாபக சக்தி குறைஞ்ச மாதிரி எல்லாம் வந்துடும். வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், இப்ப தெரியும் சம்பந்தம் எல்லாம் என்ன மாதிரி கடைசி வரைக்கும் அடம் பிடிச்சு கொண்டு தலைவர் பதவியில் இருக்கணும் என்று சொல்லி எழும்பி நடக்க முடியாமல் இருந்தார். இன்றைக்கு பாருங்க, மஹிந்த ராஜபக்ச எல்லாம் முடியாத நிலைக்கு வந்துட்டார். அவருக்கு எழுப எண்பது வயதாக இல்லை, அவராலேயே எழும்பி நடக்க முடியவில்லை. சந்திரிகா பண்டாரநாயக்க எல்லாரும் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் சுமந்திரன் இன்றைக்கே அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயதை எட்டினவராக இருக்கிறார். இன்னும் ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்குள்ள தான் ஒரு அரசியல்ல வென்றவராக, மக்கள்ல மதிக்கக்கூடிய இடத்துல வந்தவராக, ஒரு மாகாண சபை தேர்தல் வந்தால் அதுல முதலமைச்சர் ஆகிடணும், அல்லது பாராளுமன்ற தேர்தலில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலாவதில் இருந்து ஒரு வெற்றி பெற்று விட போகணும், அல்லது கட்சியாவதல் வழி நடத்தி தன்னுடைய ஆசைக்கு ஏதோ ஒன்றை செய்து போட்டு போகணும்ன்றதுக்காக வச்சு செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கக்கூடிய இருக்கு நண்பர்களே. எல்லா நடவடிக்கையும் ஒரு தலைவர் என்ன மாதிரி நடந்து கொள்றாரோ அவருடைய நடவடிக்கை பொறுத்து தான் அவருக்கு கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும், அவருடைய மதிப்பெல்லாம் அதிலிருந்து தான் மேம்படுகிறது. இன்றைக்கு ஸ்ரீதரனுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு விதத்துல மக்கள் ஒரு ஒரு விருப்பத்தை வச்சிருக்கணும். அதே போல ஒரு நிலைப்பாட்டை கொண்டார் சொன்னால் சுமந்திரன் தான் தான் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இந்த செய்தி பற்றிய ஒரு மதிப்பீடு உங்களுக்கு இருக்கும், அந்த மதிப்பீட்டை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவிட்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியா இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.